ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் ரேஷ்மா. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ போடுறேன்னு வச்சுக்க, நிறைய பேர் வந்து இட்லி செஞ்சு காமிங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க. அதுக்காக வீடியோ தான் போட்டிருக்கேன். இன்றைக்கி நான் இட்லி செஞ்சு காமிக்கிறேன். இட்லி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா புசு புசுன்னு அவ்வளோ அழகாக இருக்கும் இட்லி, நம்பவே மாட்டீங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா என்னோடய மாவில் வந்து நான் அரைக்கிற மாவு அப்படி தான் வருது. அதனால் வந்து இன்றைக்கி இட்லி செஞ்சு வீடியோ போடுறேன். இன்னொரு விஷயம் வந்து இன்றைக்கி எனக்கு அவ்வளோ ஆர்டர் வந்துச்சு. இன்றைக்கி நான் எத்தனை பாக்கெட்டு மாவு அரைச்சி இன்றைக்கி நான் சேல்ஸுக்கு போட்டேங்கிறதுக்காக தான் நான் வீடியோ போடுறேன். நேற்று வந்து எனக்கு உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லாததால நான் வந்து அரிசி ஊற வைக்கல. ரொம்ப முடியல, சளி பிடிச்சிக்கிட்டு ஜுரம், வயிற்று வலி, கை கால் வலி ஓவராக இருந்துச்சு. ஊசி போட்டுட்டு வந்தேன். ஊசி போட்டு வந்துமே உடம்பு சரியாகலை, ஏந்திரிக்கவே முடியல, படுத்தே கிடந்தேன். காலையில் சமைக்க கூட இல்லை. மணி 8 மணிக்கு மேலே ஏஞ்சி குளிச்சுட்டு பாப்பாவுக்கு டிஃபின் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அப்படியே படுத்துட்டேன். மணி 3 மணிக்கு மேலே தான் மதியம் சமைச்சி 4 மணிக்கு மேலே தான் சாப்பிடவே இல்லை. நான் பாப்பாக்கோசரம் தான் சமைச்சேன். அந்த அளவுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு. நேற்று பார்த்து எனக்கு 4 கடையிலேருந்து ஒரே டைமில் ஆர்டரு, எப்படினாலும் வரும். 2 கடை 3 கடை ஆர்டரு தான் வரும். அன்னைக்கு பார்த்து எனக்கு ஒரே டைமில் வந்து 4 கடை ஆர்டரு வந்துச்சு. கிட்டத்தட்ட 45 பாக்கெட் கிட்டத்தட்ட ஆர்டர் எனக்கு வந்துருந்துச்சு. வேணா என்னால் அரைக்க முடியாத சூழ்நிலை, வேணா என்ன பண்ணுறது, அவ்வளோ உடம்பு முடியல என்னால். சரி, எனக்குமே கஷ்டமாக போயிடுச்சு. ஓகே, நம்மளால் வந்து மாவு ஆர்டர் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வேணா நான் சொல்லிட்டேன், எனக்கு உடம்பு முடியல அப்படின்னு. சரி, அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, கம்பெல்லாம் பண்ணல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நான் எப்பவுமே டிலே பண்ண மாட்டேன், கரெக்டாக வந்து மாவு ஆர்டர் கரெக்டாக கொடுத்துருவேன்னு அவங்களுக்கு தெரியும். இது மறுநாள் காலையில் ஏஞ்ச உடனே நான் அந்த வீடியோ எடுத்தேன். பாருங்கள், மணி 7 மணி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டிலலாம் நல்லா ஹாலில் ஃப்ரீயாக தூங்குறாங்க. நான் என்னை குளிக்கிறதுக்கு வந்து சுடுதண்ணி போட்டேன். கிரைண்டர்லாம் ஒரு கழுவு கழுவிட்டேன். ஏன்னா மாவு அரைச்சி மூடி போட்டுட்டேன். கழுவிட்டு திருப்பி மாவு அரைக்கிறதுக்கு கிரைண்டர் கழுவி போட்டேன். மொதல் நாளே நிறையா ஆர்டர் வந்ததால் அன்றைக்கி நைட்டே வந்து நான் அரிசி ஒரு 6 மகாணி ஊற வச்சுட்டு தான் படுத்தேன். ஏன்னா காலையில் ஏஞ்ச உடனே மாவாட்ட ஆரம்பிச்சிடும். ஏன்னா 4 கடை ஆர்டரு காலைல ஊற வச்சு 40 பாக்கெட் அரைக்க முடியாது. அதனால் நைட்டுக்கே ஊற வச்சுட்டேன். உளுந்தும் நைட்டுக்கே ஊற வச்சு ஃப்ரீஜில் எடுத்து வச்சுட்டேன். அதுமாரி வெந்தயமும் வாங்கிட்டு வந்து அதுவும் நைட்டுக்கே வந்து நான் ஊற வச்சுட்டேன். காலையில் ஏஞ்சி உடனேவே வீட்டு வேலை பார்த்துக்கிட்டே மாவு அரைக்கலாம் அப்படின்னு. 40 பாக்கெட்டுன்னா நைட்டுக்கே ஊற வச்சா தான் நைட்டுக்கு ஒரு 6 மகாணி, மதியம் ஒரு 6 மகாணி அரைச்சா தான் 40 பாக்கெட் என்னால் வந்து அரைக்க முடியும். உடம்பு சரியில்லாதால 2 நாளாக துணி துவைக்கல. பாருங்கள், அவ்வளோ துணி இருக்குது. ஸ்கூல் வேறு ஓப்பன் ஆக போகுது. இது வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னே எடுத்த வீடியோ தான், இப்போ தான் போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு டைம் இல்லை வீடியோ வாய்ஸ் கொடுக்கறதுக்கு. துணி அவ்வளோ துணி சேர்ந்து போய் கிடக்குது. வீடெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். பொம்பளைங்களுக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லைன்னா நமக்கு 2 பங்கு வேலை தான் வருது. நான் காலையிலே வந்து எதுவும் டிஃபின் ஐட்டம் செய்யலை, இன்றைக்கி சாப்பாடு தான் வடிக்கிறேன். ஏன்னா மாவு எதுவும் இல்லை.
சாப்பாடு ஒரு பக்கம் வச்சுட்டு ஒரு பக்கம் கிரைண்டரில் மாவு போட்டுட்டு துணியை துவைச்சி எடுத்துட்டேன். ஏன்னா என்ன பண்ணுறது, அதனால தான் நைட்டுக்கே அரிசி ஊற வச்சேன். ஏன்னா ஒரு பக்கம் மாவு அரைக்கிற வேலையும் நடக்கும், ஒரு பக்கம் வீட்டு வேலையும் நடக்கும். உங்களுக்கு இது ஒரு டிப்ஸு. வேணா உங்களுக்கு மாவு அரைக்கிற வேலை சில பேர்த்துக்கு ரொம்ப சிரமமாக இருக்குன்னு சொல்கிறீங்க, நைட்டுக்கே ஊற வச்சுருங்க. காலைல ஏஞ்சிட்டு சமைச்சிக்கிட்டே மாவு அரைச்சிடலாம். நான் துணி துவைச்சி போட்டு குளிச்சிட்டேன். காலையிலேயே பாப்பா ஏஞ்சிக்கிட்டாங்க, நானும் குளிச்சிட்டேன், துணியும் துவைச்சிட்டேன், குளிச்சிட்டேன். ஒரு பக்கம் மாவு வேலை ஓடிட்டு இருக்குது, சாப்பாடும் சமைச்சிட்டு இருக்கிறேன். காலையில் இன்றைக்கி நான் வந்து டிஃபின் எதுவும் பண்ணாதால வந்து காலையிலே வந்து சாதம் தான் வடித்தேன். சாதம் வடித்து சாம்பார் வச்சுட்டேன். அதனால் வந்து காலையிலே சாப்பிட பிடிக்கல, வாயெல்லாம் ஒரே கசப்பு. டீ வச்சு ரஸ்க்கு ஏதோ தொட்டு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு டீ ஊற்றி எடுத்துகிட்டு வந்தேன். நல்ல பசி, சரி ரஸ்க்கு ஏதோ தொட்டு சாப்பிட்டுக்கலான்னு பார்த்தேன். அவங்க பாப்பாவுக்கு வந்து நேற்று ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதில் வந்து கேக் ஐட்டம் அப்படி பிஸ்கெட் அப்படி தான் இருந்துச்சு. சரி அது நமக்கு ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு நான் வந்து ரஸ்க் எனக்கு எடுத்துக்கிட்டேன். தண்ணி குடிச்சிட்டு தான் எப்பயுமே நான் டீ குடிப்பேன். அதனால் தண்ணி மொண்டுட்டு வர மறந்துட்டேன். அதனால் போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு, ஏன்னா ஏற்கனவே ரொம்ப சளி இருக்கிறதால தொண்டை ரொம்ப வறட்சியாக இருக்குது. அம்மா வீட்டில் வந்து திருவிழா இருந்துச்சு இல்லையா, அப்போ மஞ்சள் நீர் அன்றைக்கி ரொம்ப தண்ணி மேலே ஊற்றி விட்டாங்க. நான் வேறு எனக்கு தண்ணி மாற்றி குடிச்சிட்டேன். அதனால வந்து கஃப் ஆகி சளி, அவ்வளோ சளிங்க. என் முகத்தை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. அப்படியே முகம்லாம் ஊதி போய் அவ்வளோ சளி, இரும்புல தூக்கமே இல்லை. நைட்டு ஃபுல்லாக இரும்பிக்கிட்டே இருந்தேன். இருந்து என்ன பண்ணுறது, உடம்பு முடியலனாலும் பொம்பளையால் படுக்க முடியுதா? ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்தேங்க. அப்படியே அந்த வேலை எனக்கு 2 பங்கு வேலையே வந்துருச்சு. மாவு வந்து 6 மகாணி தான் அரைப்பேன். அப்படியே மறுநாள் வந்து எனக்கு 12 மகாணி மாவு அரைக்கிற ஆர்டர் வந்துருச்சு. ஏன்னா அன்றைக்கி ஆர்டர் தான் வந்து மறுநாள் அரைக்கிறதால 2 பங்கு அரைக்க வேண்டியதாகிடுச்சு. அதேமாதிரி துணி 2 நாள் துணி, பாத்திரம் தேய்க்காமல் கிடந்துச்சு, அது 2 நாள் பாத்திரம். அப்படியே வேலை ஃபுல்லாக டபுள் ஆகிடுச்சு. அன்றைக்கி நான் சமைக்கிறத மட்டும் தான் கொஞ்சம் சிம்பிளாக சமைச்சிக்கிட்டேன். ஏன்னா என்னால் ஒன்றும் உடம்பு முடியல. அதனால் காலை டிஃபன் எதுவும் பண்ணாமல் சாப்பாடு ஸ்ட்ரைட்டாக வடிச்சிட்டேன். சரி டீ ரஸ்க்கு சாப்பிட்டுட்டு ஒரு 10 11 மணிக்கு மேலே வந்து சாப்பிட்டுக்கலாம், எனக்கு ஒன்றும் பசி இல்லை, வேணால் பாப்பா சாப்பிடுவார் அவரு சாப்பிடுவார் அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் வேலைக்கு போகல, கொஞ்சம் வேலையாக இருந்ததால். பாருங்கள், இவங்களுக்கு பிடிச்ச கேக்கு இந்த கேக்கு தான், இந்த பனானா கேக்கு. என் பொண்ணு அதை தான் சாப்பிடுவா. டீயில் அதை சாப்பிட்றதுக்கோசரம் எடுத்துக்கிட்டா. ஏன்னா எனக்கு தலைவலி, வயிறு வலி வேறு. அந்த டைமில் வந்து என்னால் ஒன்றுமே முடியல. ஏன்னா என்ன பண்ணுறது, பொம்பளையாக பிறக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு ஒரு ஒரு நாளைக்கும் வேலை செய்யும் போது தான் தெரியுது. சில பெண்களுக்கு வந்து வீட்டு வேலை மட்டும்தான் இருக்குது. நம்மளுக்கு வந்து இந்த மாவு பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிச்சுட்டு ரொம்ப சிரமப்படுறேன். ஆரம்பிச்சுட்டு அந்த வேலை பார்க்குறது உடம்பு முடியலனாலும் பார்க்குற சூழ்நிலை நினச்சா ரொம்ப கஷ்டங்க.
எனக்கு அவ்வளோ உடம்பு முடியல, இருந்தும் என்னால் வந்து 2 நாள் ரெஸ்ட் எடுக்க முடியல. ஏன்னா இன்றைக்கி உடம்பு முடியல ரீசன் சொல்லிவிட்டு நான் கடைக்கு ஆர்டர் கொடுக்கலன்னா ஒரு 2 நாள் பார்ப்பாங்க, 3 நாள் பார்ப்பாங்க, யார் கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா நம்ம மட்டும் பெரிய பிஸ்னஸ்காரங்கள்ல, நம்மளோட நமக்கு முன்னாடி செய்கிறவங்களாம் இருக்கிறாங்க. ஓரளவுக்கு மாவு ஃபுல்லாக அரைச்சி முடிச்சிட்டேன். கிரைண்டரை கழுவலை, ஏன்னா அடுத்த ஷிஃப்ட்டு மாவு அரைக்கிற வேலை இருக்கிறதால கிரைண்டர் அப்படியே மூடி போட்டேன். திருப்பி ஒரு ஷிஃப்ட்டு அரிசி இது காலையில் ஊற வச்சுட்டேன். அந்த மாவை அரைச்சிக்கிட்டே இந்த அரிசி ஊற வச்சுட்டேன். திருப்பி மதியத்துக்கு மேலே வந்து அரைக்கிறதுக்கு இது பாருங்க. நிறைய பேர் கேட்டிங்க, நீங்கள் என்ன பிராண்டு உளுந்து வந்து ஊற வைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டிங்க. அதுக்காக தான் நான் காமிக்கிறேன். இது வந்து எங்கள் ஏரியாவில் வந்து இந்த உளுந்து வந்து துவா உளுந்து கிடைக்கிது. வேணும் உங்கள் ஏரியாவில் இது இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல, நீங்கள் விசாரிச்சுக்குங்க. அது சில ஊரில் வந்து ஜிவராஜ் பிராண்டு கூட நல்லா இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். என் தங்கச்சி கேட்குறா இது என்னக்கா காமிக்கிறேன்னு, அவளுக்கு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நான் இந்த உளுந்து தான் யூஸ் பண்ணுறேன்னு அது வீடியோ எடுக்கும் போதே அப்படியே காமிச்சிட்டு இருந்தேன். அதுமாதிரி எங்கள் ஏரியாவில் வந்து இது துவா பிராண்டு, நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள். சப்போஸ் இது கிடச்சிதுன்னா இது யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து திருப்பி ரெண்டாவது ஷிஃப்ட்டை மாவு அரைக்கிறதுக்கு இது ஊற வைக்கிறேன். காலையிலே தான் மாவு ஓடிக்கிட்டே இருந்து அப்போவே நான் ஊற வச்சுட்டேன். வீடியோ கொஞ்சம் முன்னும் முன்னுமாக போட்டிருக்கேன். ஃப்ரிட்ஜில் நான் தண்ணி வச்சுட்டேன். ஏன்னா இது வந்து நைட்டுக்கு ஊற வச்சுனா எடுத்து ஃப்ரிட்ஜில் போட்டுருவேன். இப்போ வந்து காலையில் ஊற வைக்கிறதால ஒரு 1 ஹவர் ஊறி திருப்பி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். வச்சாலும் வந்து தண்ணி கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் போட்டேன். நான் உளுந்து ஒரு வகையாக ஊற வச்சுட்டேன். வெந்தயம்லாம் நிறைய ஏகப்பட்டது ஊற வச்சது இருக்குது. மாவு வந்து கரைச்சி ஒரு வந்து டவல் போட்டு நான் மூடி எட்டை எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுத்து ஷிஃப்ட்டு மாவு அரைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். மணி திருப்பி மணி கரெக்டாக மதியம் வந்து 2 மணிக்கு திருப்பி அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். தங்கச்சி வீட்டுக்காரங்கெல்லாம் வந்திருந்தாங்க காலையில். அவங்களுக்கு சாப்பிட்லாம் இல்லை, அவங்களுக்கு டீ தான் வச்சு கொடுத்தேன். தங்கச்சி பையனுக்கு உடம்பு சரியில்லை, டீ வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் மாவு அரைச்சிலாம் 10 மணிக்கெலாம் நைட்டுக்கு ஊற வச்ச மாவு 10 மணிக்கெலாம் அரைச்சி முடிச்சிட்டேன். துணி கிணி எல்லாம் துவைச்சிட்டேன். ஏன்னா பாத்திரம் மட்டும் தேய்க்கல, ஏன்னா ஒரே டைமில் வேலை செஞ்சு என்னால் உடம்பு முடியாதுன்னு சொல்லிட்டு பாருங்கள் டீ வச்சு கொடுத்தேன். தங்கச்சி பையனுக்கு பால் காசுனா அப்படியே எல்லா பாத்திரமும் கிடக்குது. மதியத்துக்கு கொஞ்ச நேரம் நான் படுத்துட்டேன். திருப்பி மாவு அரைக்கிறதுக்கு 2 மணிக்கு மேலே வேலை ஸ்டார்ட் பண்ணேன். சரி அந்த டைமில் பாத்திரத்தையும் நம்ம தேய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு ஒரு சைடு ஓடுது. சரி பாத்திரம் கழுவுற வேலையில் வந்துட்டேன். பாத்திரமும் இது 2 நாள் பாத்திரங்க, நேற்றே கழுவலை, அதான் மொத்தம் சொல்கிறேன் இல்லையா, அந்த பாத்திரமும் சேர்ந்து தான் கிடக்குது. அப்பப்போ கொஞ்சம் சமைக்கும் போது பாத்திரம் கொஞ்சம் கழுவிட்டு அப்படியே சமைச்சிக்கிட்டேன், சாப்பிட்டுக்கிட்டேன். மீதி பாத்திரம்லாம் அப்படியே இருக்குது. அது காலையிலே துணி துவைச்சேன், மாவு அரைச்சேன், சாப்பாடு செஞ்சேன். அந்த டைமில் பாத்திரமும் கழுவு போனால் இன்னும் உடம்பு வந்து நலுராயிடும். எந்த அளவுக்கு தண்ணியில் கை வைக்கணும் அந்த அளவுக்கு இரும்புல ஸ்டார்ட் அதிகமாகுது எனக்கு. அதனால் அப்படியே இந்த வேலை பாத்திரத்தை கழுவுற வேலை அப்படியே பெண்டிங்கில் போட்டுட்டு மதியம் படுத்துட்டேன். சரி இப்போ மாவு ஒரு சைடு ஓடிட்டு இருக்குது, பாத்திரம் கழுவுனா கரெக்டாக இருக்கும் டைமிங். இப்போன்னு இல்லை, நான் எப்பயுமே அப்படி தான் செய்வேன். நான் ஒரே டைமில் எல்லா வேலையும் செய்ய மாட்டேன். எப்போ வந்து மாவு அரைக்கணும் அந்த டைமில் வந்து துணி துவைக்கிற வேலையோ, பாத்திரம் தேய்க்கிற வேலையோ, வீடு துடைக்கிற வேலையோ அந்த டைமில் தான் நான் வச்சுப்பேன். ஏன்னா அப்புறம் நான் வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மாவு அரைக்க போனால் எனக்கு ஃபுல் நேரம் வீட்டு வேலை பார்க்குற மாதிரியே இருக்குது.
சில பேர்த்துக்கு இந்த டிப்ஸு யூஸ் ஆனால் பார்த்துக்குங்க. எனக்கு அப்படி தான், நான் எப்போ மாவு அரைக்கிறேனோ அப்போ கொஞ்சம் வேலையை நான் ஈத்து போட்டு தான் செஞ்சுப்பேன். மீதி டைமில் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் ரெஸ்ட் எடுத்துப்பேன். இப்போ காலையிலேருந்து வீட்டு வேலை எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்து மதியத்துக்கு மேலே வந்து நான் மாவு அரைக்க ஆரம்பிப்பேன். அப்படின்னா எனக்கு ரெஸ்ட்டுக்கே நேரம் இருக்காது, ஃபுல் நேரம் வேலையாகவே இருக்கும். ரொம்ப டயர்டாகிடுவேன். அவ்வளோ பாத்திரங்க என்னால் விளக்கே முடியல, அவ்வளோ டயர்டாகிடுச்சு, என்னால் முடியல. ஏன்னா அப்படியே பாதி பாதி பாத்திரத்தை விளக்கி விளக்கிட்டு கழுவுறேன். சிங்கே நொம்பிடுச்சு, வைக்கிறதுக்கே இடம் இல்லை. என் பொண்ணு வேறு நடுவில் வந்து வந்து வீடியோவில் வந்து சேட்டை பண்ணி பண்ணிட்டு போனான். என்ன பண்ணுறது, எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி என் பொண்ணும் ரொம்ப சின்னதாக இருக்கிறா. ஹெல்ப்புக்கும் யாரும் ஆள் இல்லை. முடிஞ்சாலும் உடம்பு முடிஞ்சாலும் முடியலனாலும் இந்த டைலாக்ல சொல்கிறாங்களா, பசித்தாலும் நம்ம தான் செஞ்சாகணும், பசிக்கலனாலும் நம்ம தான் செஞ்சாகணும்னு சொல்லி காமெடி பேசுகிற மாதிரி முடிஞ்சாலும் நம்ம தான் செய்யணும், முடியலனாலும் நம்ம தான் செஞ்சாகணும். வேறு வழி இல்லை. நமக்கெல்லாம் உடம்பு முடியாமல் ஆகவே கூடாதுன்னு கடவுள்கிட்ட வேண்டிக்க வேண்டியது தான். ஏன்னா நமக்கு வந்து ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்தால் அந்த வேலை மறுநாள் நம்ம செஞ்சே ஆகணும், நம்ம தலையெழுத்து. ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்து பாத்திரம்லாம் தேய்க்க சொல்லலாம், வேணா அவர் செய்ய மாட்டார். அவரும் கொத்தனார் வேலைக்கு போகிறதால ரொம்ப கஷ்டம். அவருக்கு கையெல்லாமே சிமெண்ட் ஓட்டை போட்டுரும். அதனால் அவரை வந்து ஏன் வேலை செய்யலைன்னு கேட்க முடியாது, எனக்கே பாவமாக தான் இருக்கும். கோவப்பட்டேன்னா செய்வார், வேணா நான் அவரை செய்ய சொல்ல மாட்டேன். ஏன்னா அவரே ரொம்ப சிரமமாக கஷ்டமான வேலை பார்க்குறாரு. அடிக்கிற வெயிலில் அவரே வேலை பார்க்கறது ரொம்ப கஷ்டம். இதில் நம்ம கஷ்டப்படுறங்கிறதுக்காக அவரை செய்ய சொன்னோம்னா வச்சுக்க அது ரொம்ப பாவம். அதனால் வந்து நான் மாவு அரைச்சிக்கிட்டேவே பாத்திரம் தேய்க்கிறேன். இந்த மாவு வந்து ஃப்ரீஜிலே நான் வைக்கவே இல்லைங்க. அப்பயும் உளுந்து வந்து அவ்வளோ உளுந்து வந்துருச்சு. ஃபுல்லாக அரிசி மாவு அது. அந்த போனி ஃபுல்லாக அரிசி மாவு ஆட்டி வச்சுட்டேன். உளுந்து பாருங்கள், இங்கே ஒரு பேட்ச் இருக்குது, கிரைண்டரில் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குது. பாதி மாவு அள்ளி வச்சுட்டேன். சில டைம் வந்து உளுந்து புதுசாக இருந்தால் நல்லா மாவு பூத்து பூத்துன்னு வரும். ஃப்ரீஜ் தண்ணியை நான் சொன்னேன் இல்லையா, ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறேன்னு, அந்த தண்ணி ஊற்றி ஊற்றி தான் நான் அரைச்சேன். பாருங்கள், மலை போல் குமிஞ்சிருக்கு பாத்திரம். இவ்வளோ பாத்திரத்தை ஒரேடியாக தேய்ச்சி முடிச்சிட்டேன். சரி கையோட சிங்க்கு எல்லாத்தையும் கழுவிடலான்னு சொல்லிட்டு சிங்க்கும் எல்லாத்தையும் கழுவிட்டேன். ஏன்னா சிங்கில் பாத்திரம் நிறைய போட்டு வச்சுருந்ததால் ஒரு மாதிரியாக இருந்தது. அதனால் சிங்க்கு சரி கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அப்புறம் பாத்திரம் அவ்வளோ பாத்திரம் கிடந்தது, சிங்க்கெல்லாம் நாறி போச்சுங்க. என்ன சொல்கிறது, அப்படியே ஃபுல்லாக வந்து கிச்சன் டேப் கீப்பு எல்லாமே ஒரு மாதிரி அப்படியே கச கசன்னு எனக்கு ஒன்றுமே பிடிக்கல. சரி என்ன பண்ணுறது, கழுவி தான் ஆகணும்னு சொல்லிட்டு சரி டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் அப்படியே சோப்பு போட்டு தேய்ச்சி கழுவிட்டேன். எப்பயுமே நான் வந்து பாத்திரம் தேய்ச்சேன்னா அந்த கொஞ்சம் செவுரு எல்லாமே கொஞ்சம் கழுவி விட்ருவேன். அப்புறம் அது பிசு பிசுன்னு சேர்ந்தா நம்ம ஒரு நாளைக்கு உட்காந்து கழுவுற மாதிரி இருக்கும். நமக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லை. அதனால் எப்போ பாத்திரம் தேய்க்கணும் அப்போ ஓரளவுக்கு கழுவி விட்டுருவேன்.
அப்படியே ஒரே பிசு பிசுனுங்க எல்லா இடமும் இருந்துச்சு. அப்படியே லைட்டாக வந்து பாத்திரம் தேய்க்கிற சோப்பு வச்சு தேய்ச்சிட்டு அப்படியே லைட்டாக கழுவிட்டேன். ஏன்னா ப்ரெஷ்ஷை வச்சு தான் சிங்க்கை நல்லா தேய்ச்சி கழுவிட்டேன். எண்ணெய் அப்படியே பிசுக்காக இருந்தது. நான் வேணால் பாத்திரம் தேய்க்கும் போது கழுவிக்கிட்டு தான் இருக்கிறேன். இருந்துமே திருப்பி நம்ம வந்து பாத்திரம்லாம் சேர்த்து போடும் போது 2 நாளாக பாத்திரம் இருந்ததால் ரொம்ப ஒரு மாதிரியாக ஆயிடுச்சு. அதனால் ஓரளவுக்கு தேய்ச்சி கழுவிட்டேன். இன்னும் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் வந்து வெந்தயத்தை வந்து நீங்கள் ஃப்ரீஜில் ஊற வைக்கிறீங்களா இல்லை வெளியில் ஊற வச்சு வைக்கிறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக வந்து வெந்தயத்தை வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீஜில் தான் எடுத்து வைக்கணும். வெளியில் இருந்தால் ஒரு மாதிரியாக ஸ்மெல்லு வந்துடும், நொர நொறையாக வந்துடும், ஒரு மாதிரியாக வாடை எடுக்க ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக வெந்தயத்தை ஊற வச்சிங்கன்னா ஃப்ரீஜில் வச்சிருங்க. நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஃப்ரீஜில் இருந்தால் கூட வெந்தயம் வீணாக போகவே போகாது. முன்ன வெளியில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வெந்தயம் வீணாக போயிடும். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, வெந்தயத்தை ஃப்ரீஜில் வைக்கணுமா வெளியில் வைக்கணுமான்னு. அவங்களுக்கு தான் நான் சொல்லிக்கிறேன். எனக்கு அதுதான் இப்போ டக்குன்னு சரி வீடியோ போடும்போது எனக்கு ஞாபகம் வந்துடுச்சு அந்த கேள்விக்கு. கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே ரொம்ப கதவை அடைச்சிட்டும் பேச முடியல, மூச்சு திணறுது. அதனால் கொஞ்சம் சத்தமாக தான் இருக்கும். பரவாயில்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மாவு அரைக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு இருக்குது. இப்போ உளுத்த மாவு தாங்க ஓடிட்டு இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஓடிட்டு இருக்குன்னு. இது ஃபுல்லாக வந்து ஒரு பேஜ் ஃபுல்லாக அரைச்சி வச்சுருக்கேன். இது அரிசி மாவு. ஏன்னா பெரிய பக்கெட்டில் மாவு இருக்குது, நிறையா இருக்கிறதால வந்து நான் 2 பக்கெட்டாக எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டாவது ஷிஃப்ட் அரைச்சிது. இது காலையில் ஊற வச்சு நைட்டுக்கு ஊற வச்சு காலையில் அரைச்ச மாவு காலையில் கரைச்சி மூடி போட்டுட்டேன். இப்போ அந்த மாவு தான் பேக்கெட் போட போகிறேன். இப்போ அது இந்த மாவு பேக்கெட் போட்டுட்டு இருக்கும் போதே உளுத்த மாவு ஓடிட்டு இருக்குது. காலையில் ஊற வச்சேன் இல்லையா, அது ஓடிட்டு இருக்குது. அதனால் வந்து இன்றைக்கி நான் பேக்கெட் போட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சம் வந்து பேக்கெட் கிட்டத்தட்ட இப்போ வந்து இது ஒரு 6 மகாணி மாவு பேக்கெட் இப்போ காலைல அரைச்சது போடுறேன். தனியாக தாங்க போடுறேன், ஹெல்ப்புக்கு யாரும் ஆள் இல்லை. என் பொண்ணு வீட்டில் தான் இருக்கிறேன், கூப்பிடுது வரமாட்டேங்குது. கவர் போட கொஞ்சம் வாமானாலும் தனியாகவே போடுறேன். வேறு என்ன பண்ணுறது? இப்படி தாங்க உடம்பு முடியலேருந்து எனக்கு வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னால் முடியலைங்க, இடுப்பு பயங்கரமாக வலிக்குது. இப்போ நான் ஸ்டூல் போட்டு உக்காந்துருக்கிறேன் இல்லையா, என்னால் சமமாக கீழே உட்காரவே முடியாது. அவ்வளோ இடுப்பு வலி இருக்குது எனக்கு. இருந்தும் என்ன பண்ணுறது, கஷ்டத்தோட கொடுமை செஞ்சு தான் ஆகணும், செய்யாமல் இருக்க முடியாது. சில டைம்லாம் ஏன்டா நம்ம பொண்ணாக பிறந்தோங்கிற மாதிரி தோணுங்க. நமக்கு முடியலனாலும் தண்ணி மொண்டு கொடுக்க கூட ஆள் இருக்காது. அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து தனியாகவே எல்லாமே கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. மாவு வந்து இன்றைக்கி நான் டெய்லியுமே 20 பாக்கெட்டு போடுவேன். 10 பாக்கெட் 15 பாக்கெட் 20 பாக்கெட் தான் ஆர்டர் இருக்கும். சில டைம் தான் 40 பாக்கெட் ஆர்டர் இருக்கும். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிற மாதிரி இந்த மழை டைம் வந்துச்சுன்னா அப்போலாம் எனக்கு டெய்லியுமே ரெகுலராக அந்த 40 பாக்கெட் ஆர்டர் இருக்குங்க. அப்போலாம் தனியாகவே தான் அரைக்கணும். ஏன்னா அவரு வேலைக்கு போயிடுவார். எனக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி பாருங்கள், அந்த 40 பாக்கெட் நான் தனியாக போடணும். அவர் வேலைக்கு போயிருக்கிறாரு. வந்த உடனே அப்படியே இன்னுமா பேக்கெட் போடுற, சரி ஒண்டினா வேலை பார்க்குறாளெல்லாம் யோசிக்க மாட்டார். ஒரு வழியில் வந்து 20 பாக்கெட் போட்டு முடிச்சிட்டேன்.
காலையில் அரைச்ச மாவு இது வந்து இப்போ மாவு வந்து அரைச்சிக்கிட்டு இருக்கிற மாவு. இப்போ அந்த மாவு ஓரளவுக்கு அரைச்சி முடிச்சிட்டேன். நீல பக்கெட்டில் வந்து உளுத்த மாவு, சில்வர் கோலையில் வந்து அரிசி மாவு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஓரளவுக்கு பேக்கெட்லாம் போட்டு முடிச்சிட்டேன். கடைக்கு வந்து சேல்ஸுக்கு மாவு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். 42 பாக்கெட் மாவு வந்துச்சு. வீட்டுக்கு ஓரளவுக்கு 1.5 கிலோ மாவு போல் எடுத்து வச்சுட்டேன். மாவு எல்லாமே கடைக்கு சேல்ஸுக்கு ரெடி ஆகிடுச்சு. என் ஹஸ்பண்டும் வந்துட்டார். பையில் எடுத்து வைக்கிறது வீடியோ எடுத்தேன், வேணா வீடியோவில் வந்து பதிவாகல. கடை சேல்ஸுக்கு கிளம்பிடுச்சு பாருங்கள். அந்த பக்கெட்டு பாத்திரம் எல்லாமே இது காலைல தான் கழுவுவேன். இது வந்து நைட்டுக்கு ஊற வச்ச அரிசி, காலையில் அரைச்ச இல்லைங்களா அந்த மாவு நைட்டுக்கு நான் டிஃபின் ஊற்றி காமிக்கிறேன். ஏன்னா நான் ஸ்டார்டிங்கே காமிச்சிருந்தேன், எதுவும் சொல்லலை. அதனால் வந்து இப்போ இது வந்து நைட்டுக்கே ஊற வச்ச அரிசி காலைல ஆட்டி எடுத்து வச்சேன். அப்போ இன்னி நைட்டுக்கு தான் நான் ஊற்றுறேன். அப்போ ஓரளவுக்கு மாவு நல்லா புளிச்சிருச்சு. நான் இட்லி ஊற்றி காமிக்கிறேன், நீங்கள் நம்பவே மாட்டீங்க. இவ்வளோ சூப்பராக உங்கள் இட்லி வருதான்னு நினைப்பீங்க. அவ்வளோ சாஃப்டாக அப்படியே புசு புசுன்னு கையிலையும் ஒட்டாது, துணிலையும் ஒட்டாது. இட்லி அவ்வளோ அழகாக இருக்குங்க. என் குழந்தையும் சரி, எங்கள் வீட்டுக்காரும் சரி, வெளியில் கடையில் இட்லி வாங்கினா கூட அவங்களுக்குலாம் எவ்வளோ எமர்ஜென்சி இருந்தாலும் வாங்கி கொடுத்தா பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா எங்கள் வீட்டில் செய்கிற இட்லி மட்டும்தான் பிடிக்கும். சில சிஸ்டர் கேட்டிருந்தாங்க உளுந்து எப்படி பார்த்து வாங்குறதுன்னு சொல்லிட்டு. எப்போ வந்து பேக்கெட் உளுந்து வாங்குறதா இருந்தாலும் டேட்டை பார்த்து வாங்குங்க. எந்த அளவுக்கு உளுந்து புதுசாக இருக்கோ அந்த அளவுக்கு நல்லா மாவு புசு புசுன்னு வரும். ஒரு விஷயம் சார், நிறைய பேர் சொல்கிறாங்க கரண்டியை போட்டு நல்லா அடிக்கக்கூடாது, மேலாட்டி ஊற்றணும் அப்படிலாம் இல்லைங்க. அதுக்கே நான் அடியில் இருக்கிற மாவு மீறுது பாருங்கள், லாஸ்ட்டு அந்த மாவு தான் எடுத்து வைப்பேன். உப்பு போட்டு நல்லா கரண்டி வச்சு அடித்தேன். நீங்கள் பார்த்தீங்களா, நல்லா கரண்டி வச்சு அடித்து தான் நான் ஊற்றுறேன். அப்பயுமே எனக்கு இட்லி நல்லா தான் வரும். குழ குழனோ கல்லாட்டமோ வரவே வராது. என்னென்னா மாவு வந்து ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது. அப்படின்னா கொஞ்சம் தோசை பதத்தில் சில பேர் இட்லி ஊற்றுவாங்க இல்லையா, அப்படி இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு பாருங்கள் எப்படி கெட்டியாக இருக்கணும். இதே மாவு தான் நான் கடைக்கு பேக்கெட் போட்டு கொடுக்குறேன். அதே மாவு தான் வீட்டுக்கு எடுத்து வைக்கிறேன். தண்ணி கலந்து கரைச்சி பேக்கெட் போடுற பாருங்க, அதே மாவு தான் இது. வீட்டுக்கு நான் ஃபஸ்ட்டில் எடுத்து வைக்கிறதே இல்லை. எப்பயுமே சரி, லாஸ்ட்டாக எவ்வளோ மாவு மீறுதோ கடைக்கு போட்டு மீதி தான் எனக்கு எடுத்து வைப்பேன். அப்படி சப்போஸ் மீறலாம் கூட நான் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு விட்டுருவேன். ஏன்னா கடைக்கு நான் கம்பல்சரி கரெக்டாக கொடுத்துருவேன் மாவு. டீ போட்டேன் அந்த கேப்பில், சரி குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது நைட்டுக்கு ஊற்றுற டிஃபின் தான், அந்த வீடியோ தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா வேலை இன்றைக்கி அதிகமாக இருந்ததால் வந்து நான் நேரத்தில் டீ போட முடியலைங்க. மாவெல்லாம் வந்து சேல்ஸு கொடுத்து அனுப்பிச்சிட்டு தான் டீ போடுறேன். மணி இப்போ வந்து ஒரு 7 மணி இருக்கும். தலைவலியாக இருக்குது, சரி டீ போட்டு குடித்தா கொஞ்சம் எனர்ஜியாக வேலை பார்க்கலாம்னு சொல்லிட்டு டீ போட்டேன். சாரி, உளுந்து பற்றி நான் சொல்ல நினச்சேன், பேசிக்கிட்டே விட்டுட்டேன், வேறு டிராபிக் வந்துட்டேன். அதேமாரி வந்து லூஸில் சப்போஸ் உளுந்து வாங்குறீங்களா இருந்தால் உளுந்து அள்ளி பார்க்கும்போது தெரியும், நல்லா வெள்ளையாக இருக்கும் பாருங்கள். கொஞ்சம் மஞ்சளாவோ மாநிறத்தில் இருந்தால் அந்த உளுந்து வந்து ரொம்ப நாளான உளுந்து.
நல்லா கையில் அள்ளி பார்த்தா நல்லா வெள்ளையாக இருந்ததுன்னா அந்த உளுந்து வந்து புது உளுந்து. அதுமாரி பேக்கெட்டில் வாங்கும்போது கண்டிப்பாக வந்து டேட்டை பார்த்து வாங்குங்க. நான்லாம் டேட்டை தான் பார்த்து வாங்குவேன். இப்போ துவா உளுந்தே நான் வாங்குறதுனா கூட டேட்டை பார்த்து தான் நான் வாங்குவேன். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு தெரியும் இது வந்து உளுந்து புதுசாக பழசான்னு சொல்லிட்டு. நான்லாம் கொஞ்சம் டேட்டு ரொம்ப நாளான டேட்டாக இருந்தால் கண்டிப்பாக வாங்க மாட்டேன். ஏன்னா நான் வந்து கடைக்காக வாங்குறேன், பேர் கெட்ட பேர் ஆகிடும்னு சொல்லிட்டு. உண்மையுமே ஒரு ஊர் ஃபுல்லாகவே ஒரு ஏரியாவில் என் மாவுக்குன்னே வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க. அந்த தம்பி வந்து கடைக்கார தம்பி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவான், எக்காக்கா இட்லி சட்னிலாம் ரெடி பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்கக்கா உங்கள் மாவுக்கு, எப்போக்கா எடுத்துகிட்டு வரீங்கன்னு சொல்லிட்டு காமெடியாக கேட்பான். உண்மையிலுமே நான் எடுத்துகிட்டு போன உடனேவே அப்போவே பையை எடுத்து கீழே எடுத்து வைக்கவே மாட்டான் அந்த கடையில். கிட்டத்தட்ட 7-8 பாக்கெட் அப்பயே போயிடும். பாருங்கள் இட்லி எவ்வளோ புசு புசுன்னு வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கே தெரியல, வேணால் கையில் எடுக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதேமாரி வந்து தோசையும் சூப்பராக வரும். வேணாலும் தோசையும் டவுட்டாக இருந்தால் நான் ஊற்றி காமிக்கிறேன். நான் சமைக்கும் போது நிறைய டைம் வீடியோ எடுக்கிறதில்ல, அதனால் வந்து உங்களுக்கு காமிக்க முடிய மாட்டேங்குது, வேறு ஒன்றும் இல்லை. பக்கத்துலேயே வந்து ரோடு இருக்குது, அதனால் வந்து அந்த ஜன்னலை சாத்த முடியாது. அதனால் வந்து வண்டி போகிற சத்தம் கொஞ்சம் டிஸ்டர்பாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மியூசிக் கண்டிப்பாக நான் போட மாட்டேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் மியூசிக் போட்டு கொஞ்சம் சிக்கலாக போயிடுச்சு. இந்த எடிட்டிங் விஷயம்லாம் எனக்கு அவ்வளோ எதுவுமே தெரியாதுங்க. நானேவே தான் எடிட்டிங்லாம் பண்ணுறேன். அதனால் எனக்கு அதை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது. ஏதோ தெரிஞ்சதை போட்டுட்ருக்கேன். எப்படின்னாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ நமக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சால் எல்லாமே தெரிஞ்சு தான் அந்த செய்யணும்னு இல்லை, நமக்கு தெரிஞ்சதை ஏதோ கொஞ்சம் அதை கூட செய்யலாம், தப்பு இல்லை. இப்போ இட்லி எடுத்துட்டேன், ஒரு ஷிஃப்ட்டு எடுத்துட்டேன், ரெண்டாவது ஷிஃப்ட்டு எடுத்து ஊற்றி வைக்கிறேன். இதுவே போதும். எதுவும் எக்ஸ்ட்ரா பத்தலைன்னா என்ன பண்ணுறதுன்னு தான் இன்னும் 2 தட்டு ஊற்றி வைக்கிறேன். ஒரு தட்டுக்கு 4 இட்லி, 8 இட்லி எடுத்து தட்டில் கொட்டி வச்சுருக்கிறேன். எதுக்காக நான் தட்டில் கொட்டிருக்கிறேன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு இட்லி எப்படி இருக்குன்னு தெரியணுங்கிறதுக்காக தான் தட்டில் கொட்டி வச்சுருக்கேன். திருப்பி வந்து ஒரு 2 தட்டு ஊற்றி வைக்கிறேன். இட்லி மீந்தாலும் சரி, இந்த இட்லி உப்புமா செஞ்சால் கூட அவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக இருக்கும். நான் இட்லி காமிக்கும் போது நிறைய பேர் நம்பவே மாட்டாங்க. உண்மையிலுமே ரேஷன் அரிசி தான் நீங்கள் போடுறீங்களான்னு டவுட்டில் கேட்பாங்க. உண்மையிலே ரேஷன் அரிசி தான் போடுறேன். என்னன்னா அரிசி வந்து ரொம்ப நேரமாக நான் ஊற வைக்கிறதில்ல, உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். 4 மணி நேரம் தான் நான் ஊற வைக்கிறேன். அது என்னவோ தெரியலங்க, எனக்கு அந்த உளுந்து பிராண்டு தான் நல்லா உளுந்தாக தெரியுது. அதை வச்சு தான் எனக்கு இவ்வளோ சூப்பராக இட்லி வருது. இட்லி கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், அப்படி பொசு பொசுன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இட்லி குழ குழன்னுலாம் இல்லை, நான் ஏன் தண்ணி அடிக்கடி கையை வச்சு காமிக்கிறேன்னு வச்சுக்க, என் கை சூடு தாங்கலைங்க. மாவு டெய்லியும் அரைக்கிறதால கை தேஞ்சிருச்சாட்டுக்கு. மாவு அரைக்காத முன்னால என் கை அவ்வளோ சூடு தாங்கும். சப்பாத்திலாம் கையிலே எடுப்பேன், கையிலே போடுவேன். வேணா இப்போலாம் என்னால் வந்து சூடு தாங்க முடியல. இட்லி ரொம்ப சூடாக இருக்குது, என் கைக்கு தாங்க முடியல. பாருங்கள், புட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பொசு பொசுன்னு இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இட்லி வந்து வள வளன்னு தெரியல, அப்படியே உங்களுக்கு கண்டுபிடிச்சிருக்கலாம் நீங்கள் இட்லி எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. நிறைய சிஸ்டர் கேட்டிங்க இட்லி ஊற்றி காமிங்கக்கா அப்படின்னு, அதனால் இட்லி ஊற்றி காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக என் வீடியோ எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதோ பேசுகிறதுல சின்ன சின்ன தப்பு இருந்தாலும் மன்னிச்சுக்குங்க. ஏன்னா எனக்கு தமிழ் அவ்வளோ பேச தெரியாது. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே பாம்பேயில் தான். மேரேஜுக்கு அப்புறம் தான் நான் ஊரில் வந்திருக்கிறேன். என் வீடியோ பார்த்ததுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.